Welcome to Sri Vinayaka Real Estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது நல்லா ரோடு பேஸில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐநூறு அடி அறநூறு அடி தார் ரோடு பேஸ்லேயே அமைந்துள்ள மொத்தம் ஒன்பது ஏக்கர் குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டு எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான் டச் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து முழுக்க பஞ்சாயத்து தார் சாலை மேலேயே அமைஞ்சிருக்கு. பாருங்கள், ரோடு பேஸ் நல்லா நீட்டாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. மண் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு ஐந்து ஆறு ஏக்கர் அளவுக்கு செம்மண் மிக்சிங் ஆன மாதிரி இருக்குது. செம்மண் சாயல் பூமி. ஒரு மூணு ஏக்கர் மூன்றரை ஏக்கர் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் பொன்னி மண் சாயலில் இருக்குது. மற்றபடி இடம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் வீடுகள் நிறையா இருக்குங்க. அந்த ஒரு சிறிய ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள், வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, வீடுகளில் ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. அதனால் ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்டம் துறையூர் டு கண்ணனூர் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், பெரிய கிணறு வற்றாத தண்ணீரோடு அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கனாக்கா இரண்டு Free service வசதியோடு அமைஞ்சிருக்கு. கிணறு மட்டும் ஒன்று, சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மோட்டார் பாருங்கள், ரெண்டு பைப் தெரியுது பாருங்கள். ரெண்டு ஏழரை ஹெச்பி மோட்டார் ஒரே கிணற்றில் இருக்குது. அதனால் வற்றாத தண்ணீர் வசதியோடு அருமையாக அமைஞ்சிருக்கு. தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா காப்பில் உள்ள தென்னை மரங்கள் சுமார் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு தென்னை மரங்கள் வருங்க. இந்த லேண்டு ஓனருக்கு பார்த்திங்கனாக்கா எல்லாம் கொஞ்சம் வெளியில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரு வயசான அம்மா மட்டும் பார்த்துட்ருக்காங்க. அதனால் அவங்களுக்கு முடிஞ்ச வேலைகள் செஞ்சிட்ருக்காங்க. அதனால் மேற்கொண்டு நல்ல மாதிரி நம்ம பராமரிப்பு பண்ணோம்னா சூப்பரான தோட்டம் பஞ்சாயத்து தார் சாலை மலையை கிடச்சிரும். அதுவும் பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் நமக்கு இது கிடைக்கும். இப்போ கொஞ்சம் முத்து சோளம் போட்டுட்ருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து பசு தீவன பயிர். இது சோளத்தை சோளம் தெளிச்சிருக்காங்க. கொஞ்சம் தேக்கு மரங்கள் இருக்குது, ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்கு. அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த லேண்டினுடைய மேற்கு பகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு தகன மேடை ஒன்று இருக்குங்க.
அதை ஒட்டி பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. ஆனால் ஊரை ஒட்டி ஜஸ்ட்டு கொஞ்சம் தள்ளி இருக்குங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் அளவுக்கு பார்த்திங்கனாக்கா ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் அளவுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கனாக்கா முருங்கை மரம் இருக்குது. அது நல்லா காப்பு இருந்து இப்போ காப்பு முடிஞ்சிருச்சு. அதனால் பாருங்கள், குறைந்த விலையில் கிடைக்கும். இதனுடைய விலை விபரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இடம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கால் பண்ணுங்கள். நல்ல இடம், குறைந்த விலையில் கிடைக்கும். பாருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.